பாலாதி கிருத்தா காலாட்படையின் தளபதி, மகா பாலாதி கிருத்தா குதிரைப்படை தளபதி, தூதகா அப்படின்னா ஒற்றர்கள். சமூகம் பொருளாதாரம் நிதிசாரம் என்ற நூல் வந்து காமந்தக்காரரால் எழுதப்பட்டது. நிலவரி தான் முக்கிய வருவாயாக இருந்துச்சு. நிலங்களை வந்து அஞ்சு வகையாக பிரிச்சிருந்தாங்க. ஷேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா தரிசு நிலம், அப்ரகதா வனம் அல்லது காடு நிலம், பஸ்தி குடியிருப்ப தகுந்த நிலம், கபத சகரகா மேய்ச்சல் நிலம். வணிகம் இரண்டு வகையான வணிகர்கள் இருந்தாங்க. சிரேஸ்தி, சார்த்தவாகா. சிரேஸ்தினா வந்து ஓரிடத்தில் நிலையாக தங்கியிருந்து வேலை பார்ப்பாங்க. சார்த்தவாகானா அவங்க வண்டிகளில் சரக்குகளை ஏற்றி பல்வேறு இடத்துக்கு சென்று வணிகம் செய்வார்கள். இவங்க காலத்தில் அதிக வட்டிக்கு கடன் கொடுக்குற முறை இருந்திருக்கு. நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளில் குப்த பேரரசு ஆதரவில் தலை தோங்குச்சு. அதுக்கப்புறம் க ஹர்ஷர் அவரோட கா ஆதரவில் வந்து இது நல்ல சிறப்பு பெற்றிருக்கு. இவங்க வந்து முக்கிய பாடப்பிரிவாக பௌத்த தத்துவம் தான் கடைபிடிச்சிருக்காங்க. யுவான் சுவாங் வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் தான் பல ஆண்டுகள் படிச்சிருக்காரு. அந்த வளாகத்தில் வந்து எட்டு மகா பாடசாலைகள் மற்றும் மூன்று மிகப்பெரிய நூலகம் இருந்திருக்கு. இது வந்து பக்தியார் கில்ஜி அவர் தலைமையில் வந்த மம்லுக்குகள் அவங்க தான் வந்து இதை அழித்து தரைமட்டமாக்கிட்டாங்க இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை. நாலந்தா வந்து யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக இது வந்து இடம்பெற்றிருக்கு. ஹூணர்கள் ஹூணர்கள் யாருன்னா நாடோடி பழங்குடியினர். இவங்க தலைவர் அட்டில்லா. இவங்க தலைமையில் வந்து ரோமாபுரியும் கான்ஸ்டாண்டினோபிளையும் ஃபஸ்ட்டு வந்து பேர் ரொம்ப அச்சத்துக்கு உள்ளாக்குனாங்க. வெள்ளை ஹூணர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து மத்திய ஆசியா வழியாக இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கந்த குப்தரை தோற்கடித்த பின்னர் இவங்க வந்து மத்திய இந்திய பகுதிகளில் பரவி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவரோட தலைவர் வந்து தோரமானவர். அவர் வந்து தனக்குத்தானே அவர் அரசராக முடிசூட்டிக்கிட்டார். அவரோட மகன் மிகிரகுலர் ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் யசோதவர்மன் வந்து அவர்களை தோற்கடித்து அவங்க ஆட்சிக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி, மதுரா இது வந்து அவங்களோட முக்கிய வணிக நகரங்களாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மேலை கடற்கரை துறைமுகங்கள் கல்யாண், மங்களூர், மலபார். கீழே கடற்கரை துறைமுகம் என்னென்னா தாமிரலிப்தி. குப்தர்கள் நாணய முறை வந்து அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். அவங்க வந்து குஷானர்களோட நாணயங்கள் அதை வச்சு தான் இவங்க வந்து நாணயங்களை உருவாக்கியிருக்காங்க. இவங்களோட பொற்காசுகள் தினாரா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கு.
பொற்காசுகளை விட வெள்ளி செப்பு நாணயங்கள் வந்து குறைவாக தான் வெளியிடப்பட்டிருந்துச்சு. பொற்காசு தான் அதிகமாக வெளியிட்டிருக்காங்க. உலோகவியலில் சுரங்க தொழில், உலோக தொழில் வந்து நல்ல சில செழிப்புற்று விளங்கியது. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட மெக்ராலி இரும்பு தூண். அது வந்து இன்று வரைக்கும் டெல்லியில் துருப்பிடிக்காமல் இருக்குது. இவங்க நான்கு வர்ணனை முறையை வந்து அவங்க சமூகம் அப்படி இருந்திருக்கு. மனுவின் சட்டங்களை வந்து பின்பற்றிருக்காங்க. தந்தை வழி சமூகமாக இருந்திருக்கு. இவங்க இரண்டாம் சந்திரகுப்தரோட அரசியர் யாருன்னா குபேரநாகா துர்பஸ்வாமினி. இவங்க ரெண்டு பேரும் உடன்கட்டை ஏறும் வழக்கம் வந்து குப்தர்கள் காலத்தில் பின்பற்றியிருக்காங்க. மதங்கள் வந்து ச சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர் ரெண்டு பேரும் அஸ்வமேத யாகம். அது அஸ்வமேத யாகம்னா குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் வேள்விகள். அஸ்வமேத யாகத்தை நடத்தியிருக்காங்க. குப்தர்கள் காலத்தில் உருவ வழிபாடு தொடங்கியிருக்கு. வைணவம், சைவம் என்ற ரெண்டு பிரிவுகளும் தோன்றியிருக்கு. ஹீனயானம், மகாயானம் என்ற பௌத்தம் ரெண்டாம் பிரி ரெண்டாக பிரிஞ்சாலும் அது வந்து தொடர்ந்து அது வளர்ந்து வந்திருக்கு. கட்டுமான கோவில்களை வந்து ஃபஸ்ட்டு கட்டினவங்க குப்தர்கள். குப்தர்களோட பாறை குடைவரை கோவில்கள் எங்கெல்லாம் இருக்குன்னா அஜந்தா எல்லோரா, இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. பாக் மத்திய பிரதேசம், உதயகிரி ஒடிசா. குப்தர்களோட உலோக சிற்பங்களுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு இருக்குது. ஒன்று நாலந்தாவில் உள்ள பதினெட்டு அடி உயரமுள்ள புத்தரோட செப்பு சிலை. இரண்டாவது வந்து சுல்தான் கஞ்ச் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏழரை அடி உயரமுள்ள புத்தரோட உலோக சிற்பம். அதுக்கப்புறம் இவங்களோட ஓவியக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து அஜந்தா குகை ஓவியம், குவாலியர் பாக் குகை குகையில் காணப்படும் ஓவியம். இலக்கியம் வந்து பிராகிருதம் தான் மக்களால் பேசப்படுற மொழியாக இருந்துச்சு. அவங்க வந்து ஆனால் சமஸ்கிருதத்தை அலுவலக மொழி, மக்களால் பேசப்படுறது பிராகிருதம், அலுவலக மொழி வந்து சமஸ்கிருதம். அதுக்கப்புறம் அஷ்டத்யாயி அந்த நூல் எழுதுனது பாணினி. அப்புறம் பதஞ்சலி எழுதிய அவர் எழுதிய நூல் வந்து மகாபாஷ்யம். வங்காளத்தைச் சேர்ந்த சந்திர கோமியா அவரால் எழுதின சந்திர வியாக்கரணம் அப்படின்னு ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்காரு. அப்புறம் காளிதாசரோட நாடக நூல்கள் வந்து ஒரு மூணு இருக்குது. சாகுந்தலம், மாளவிகாக்கினி மித்திரம், விக்ரம ஊர்வசியம். அவரோட சிறப்புமிக்க மற்ற நூல்கள் வந்து மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்காரம். இதுவும் காளிதாசரோட நூல்கள் தான். அதுக்கப்புறம் பூஜ்ஜியத்தின் கண்டுபிடித்ததும் அதன் தொடர்ச்சியாக தசம எண் முறையை கண்டுபிடிச்சதும் இந்த குப்தர்கள் காலத்தில் தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆரியப்பட்டர் அவர் வந்து சூரிய சித்தாந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பூமி தன்னோட அச்சில் சுழல்கிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உண்மையை சொன்னது வந்து இந்த ஆரியபட்டர். மருத்துவத்துறையில் தன்வந்திரி அப்படின்னு ஒரு மருத்துவர் இருந்திருக்காரு. ஆயுர்வேதத்தில் நிபுணராக இருந்திருக்காரு. அப்புறம் சராகர் என்ற ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர் இருந்திருக்காரு. சுஸ்ருதர் என்பவர் அறுவை சிகிச்சை நிபுணராக விளங்கிய முதல் இந்தியர்.